இசை என்பது எல்லாரும் இழுக்கும். ஆண்டவர் இயேசு நமக்குள்ள இல்லாத போது அந்த சினிமா இசை தானே இழுத்தது. ஆஹ் அதிகமா பாடிட்டு இருப்போம். ஆஹ் நான் இசை கற்றுக்கொண்டதுனால, கர்நாடக சங்கீதம் வெஸ்டர்ன் கற்றுக்கொண்டதுனால இசைக்காக கேட்பேன், உம் ஆர்வமா கேட்பேன். அந்த ஈர்ப்பு இருந்தது. எந்த அளவுக்குனா சில சமயம் சாப்பாடு இல்லாம கூட நான் கேட்டுட்டு இருக்கேன். ஒரு முறை என் ஃப்ரெண்டு, என்னடா சாப்பிடலையா, அந்த ரேடியோ கேட்டுக்கிட்டு இருந்தேன் சினிமா பாட்டு, என்னடா சாப்பிடாம கேட்டுக்கிட்டு இருக்கியா, நீ பெரிய ஆளா வருவா மியூசிக்கில் அப்படின்னா. அவன் சொன்னது ப்ராஃபட்டிக்கா, அதுல அதுல இல்லை, நம்ம ஆண்டவருக்குள்ள வந்துட்டோம்.
ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறமா ஆண்டவர் சினிமா பாடலை கேட்கிறது தப்பு, அது நிப்பாட்டுன்னு ஆண்டவர் சொன்னாங்களா?
அதாவது இருந்து நமக்குள்ள ஜீசஸ் இருக்கிற இருக்கிறார். அப்ப நம்ம அவர் எப்படி அவர் வந்து அவருக்கு பிடிக்காத நம்ம செய்யும்போது அவர் டிஸ்டர்ப் பண்ணுவோம், டிஸ்டர்ப் ஆகுறார். அதை கண்டுபிடிக்கிறவன் தான் ரட்சிக்கப்பட்டவன், அவன் தான் கிறிஸ்தவன். கிறிஸ்தவன்னா நம்ம குடும்பத்துல பிறந்ததுனால பேர் இருக்கனால இருக்கு இல்ல. கிறிஸ்தவன் அர்த்தம் என்ன, கிறிஸ்தவனுக்குள்ள இருக்கணும். அப்ப அவருக்கு விரும்பாததை ஒருவன் செய்யும் போது அந்த இருதயம் என்னாகும், ஒரு ஒரு பீஸ் இழந்துரும். அப்ப ரெட் சிக்னல் வந்துடும். கிரீனா இருந்தா சிரிப்பா இருக்கும். அப்ப ஸ்டாப் பண்ணி, அப்பா இது என்னது, எது எது தப்புன்னு யோசிச்சு அதை விடணும். அப்படி வரும்போது நம்மளை அறியாமலே இந்த சினிமா சாங்ஸை வந்து வெறுக்க வச்சார். இது வேண்டாம், அதுல ராகம் நல்லா இருந்தாலும் வேர்ட்ஸ் வந்து சரியில்லை இப்போ மனித, அதனால அப்படி வெறுப்பு எனக்கு கொடுத்தார். ஆஹ் சில சமயம் இந்த பஸ்ல ஏறும்போது வேண்டிகிட்டே இருவேன், ஐயோ இந்த பஸ்ல சினிமா பாட்டு கேட்கக்கூடாது அப்படின்னு. நம்ம ஆண்டு சில சமயம் அதை ஒண்ணுமில்லாம ஆக்கிறார், குறை குறைன்னு வச்சு ஒண்ணுமில்ல ஆக்கிறார். என்ன இப்போ பூரா எந்த பஸ்ல ஏறினாலும் அந்த பாட்டை தானே கேட்க வைக்கிறாங்க.
சினிமா பாடல் தான்.
ஸோ ஆண்டவர் வந்து சுத்தத்தை விரும்புறார். அதுவும் செக்ஸிய காட் ஹேட்ஸ், செக்ஸியை விரும்புறவன் பிசாசு. அப்ப அது வந்து கடவுளுக்கு அருவருக்கிற ஒரு காரியம். கடவுள் படைப்பு வந்து ஆலயங்கள் தான் மனிதனுடைய உடல். அந்த உடலை வச்சு சம்பாதிக்கிறவனுக்கு ஐயோ.
அந்த டென்ஷனான உலகத்துலப்பா நாங்க காலையில வேலைக்கு போறோம் வர்றோம், எங்களுடைய ஒர்க்லாம் ரொம்ப டென்ஷனா இருக்கு, கொஞ்ச நேரம் இந்த சினிமா சாங்ஸ் இந்த மியூசிக் கேட்டாதான் எங்க மனசு ரிலாக்ஸா இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் அதனால நாங்க அதை விரும்புறோம், ஏன்னா எங்களுக்கு வேற எந்த இதுவும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
உம் கேட்கறான். உம் அப்படித்தான் என் ட்ரிங்கிங் சொல்றான். இச்சையை வேர்ட வேர்டை கேட்க கேட்க நமக்கு அதுல இச்சை வேர்டுல ஒரு ஆவி இருக்கு, ஒரு தீய ஆவி. உம் அப்ப அந்த ஆவி வந்து மனுஷன் தாக்கும்.
இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவங்கப்பா, கிறிஸ்தவ வட்டாரத்துல ஒரு இது என்னன்னா, கிறிஸ்தவங்க சினிமா பாட்டு கேட்கறதுல ஒண்ணும் தப்பு கிடையாது, பைபிள் என்ன எழுதியிருக்கா கிறிஸ்தவங்க சினிமா பாட்டு கேட்க கூடாதுன்னு சொல்லி, இதெல்லாம் கேட்கறது எந்த ஒரு தப்பு இல்லைன்னு நினைக்கிறாங்க.
என்ன சொல்றது, கிறிஸ்தவன் எல்லாரும் கிறிஸ்தவன் சொல்ல முடியுமா?
அவங்களுக்கு
கிறிஸ்துவோடு வாழுகிறவன் தான் கிறிஸ்தவன். அப்ப தெய்வத்தோடு வாழ்றதான் ஒரு வாழ்வு. மதம் வேற, தெய்வத்தோடு வாழ்ற ஒரு வாழ்வு வேற. இப்ப கிறிஸ்தவன்னு பாக்குறது இல்ல, தெய்வத்தோட வாழ்றவன் இச்சையை தூண்டுறத பார்க்க மாட்டான்.
பார்க்க மாட்டேன்.
அப்படி பார்த்தானா அவன் தெய்வத்தோட வாழல. அப்படி வருவான், காமனா வருவான், தெய்வத்தோட வாழல.
அவன் கிறிஸ்தவனே இல்ல, வாழல.
தெய்வத்தோட உறவு வேணும்னா அவர் வெறுக்கிறாரு இந்த இந்த சினிமா பாடலாமா அந்த அசுத்தங்கள், இச்சையை தூண்டுகிறது.
சினிமா பாடல்கள், சினிமா அசுத்தங்கள்.
சினிமா பாடல் சொல்றோட இச்சைகளை தூண்டுகிற எதுவுமே கடவுள் அருவருக்கிறார். இச்சைகளை தூண்டுகிற எதுவுமே அது முன்னணியில அவங்க தான் நிக்கிறாங்க, சினிமா தான்.
இப்ப அநேக கிறிஸ்தவங்க என்ன சொல்றாங்கப்பா, இந்த சினிமா பாடல்கள் கேட்கறதெல்லாம் தப்புன்னு எங்களுக்கு தெரியுது, ஆனா நாங்க இதுக்கு அடிமை ஆயிட்டோம் தெரியாம, ஆனா இதுல இருந்து நாங்க விடுதலை ஆகணும், அதுக்கு ஒரு அவங்களுக்காக ஒரு ஆலோசனை சொல்லுங்க.
உம் உம் ஆமா, விடுதலை ஆகிற எண்ணம் வந்தாலே விடுதலை ஆயிடுவாங்க. உங்க ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே எனக்கு வேண்டான்னு ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா காட் will honour it.
S,
ஒண்ணு அவங்களாவே முடியும். அந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட்டுறணும். அடுத்து இந்த வேதத்தை வாசிச்சா இது வந்து பயங்கரமான வல்லமை. இந்த பைபிளுக்குள்ள அவ்வளவு வல்லமை இருக்கு. இந்த வசனம் உள்ள போக போக அவனுக்குள்ள சுத்தம் உண்டாகும். வாலிபன் தன் வழியை ஏன் உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பதா.
எதனால சொல்லுங்க?
இந்த வார்த்தையை வாசிக்க வாசிக்க அவனுக்குள்ள பலன் வரும். அப்கோர்ஸ் தன்னை விட நல்ல ஒரு மூத்த பக்தர்களை ஜெபம் பண்ணா விடுதலை கிடைக்கும். ஆனா இந்த எண்ணம் வந்தாலே அது சக்சஸ். வேண்டாம், இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துருச்சா அப்படின்னு அவன் தப்பிச்சிருவான். இது வேண்டாம். ஆஹ்.